அஜித்குமாரோட தாயார் நளினி வந்து ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க இரவு 2 மணிக்கு ரமேஷ்குமார் கிட்ட. அவர் அதை ரிசீவ் கூட பண்ணலை. ரிசீவ் கூட பண்ணாமல், ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்கள் என்னவா இருக்குன்னா, ஒரு கஸ்டடி டெத் ஆர் வந்து ஒரு என்கவுண்டர் டெத்தாக இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல அதை வந்து 302வாக அதை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். கன்சர்ன்டு போலீஸ் அஃபிஷியல் மேலே நீங்கள் வந்து குற்ற வழக்கை பதிவு பண்ணுங்கள், இன்வெஸ்டிகேட் ப்ரொசீட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து குற்றம் இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேட்டாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கன்றாங்க. ஆனால் இந்த வழக்கில் அப்படியான எந்த ஒரு நடைமுறையும் பின்பற்றப்படல. மாறா எஸ்பி என்ன பண்ணுறாருன்னா டிஎஸ்பி அமைச்சு ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ண வைக்கிறார். ரொம்ப சமீபத்தில் நம்ம ஒரு வழக்கில் பார்த்தோம், ஒரு ஏடிஜிபி ஜெயராமன்றவர் வந்து ஒரு மியர் வந்து ஒரு காரை கொடுக்குறாரு. காரை கொடுத்ததுக்கு இன்டாலரண்ட்டு நாங்கள் டீக்ரிமினலைஸ் பண்ண போகிறோம் போலீஸை, அதனால தான் நாங்கள் இவ்வளோ சீரியஸாக இருக்கோம்னு கோர்ட்டில் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னார். ஆனால் அதுக்கு நேருக்கு மாறாக இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு காவல் அதிகாரி கிட்டத்தட்ட 1.5 நாள் ஒரு இளைஞனை வந்து ஒரு இல்லீகல் கஸ்டடியில், கிட்டத்தட்ட ஒரு அப்டெக்ஷன், அவருனா ஒரு காரை தான் கொடுத்தாரு. இவர் வந்து தன்னுடைய துணை காவல் படையினரை வந்து இதில் நியமித்து அடிக்க வச்சு ஒருத்தனை கொலை பண்ண வச்சு அவனுக்கு ப்ராப்பரான மருத்துவம் கொடுக்காம தண்ணி கொடுக்காம மிளகா தண்ணியை கொடுத்து மிளகாத்தூள் கலந்த தண்ணியை கொடுத்து ஒரு கொலைக்கு காரணமாக இருந்து, அது மட்டும் இல்லாமல் கொலை நடந்துட்ட பிறகு ஒரு ஒன்றிய கவுன்சிலருடைய தன் சாதி பலத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த ஒன்றிய கவுன்சிலரும் இந்த டிஎஸ்பியும் ஒரே சாதியான்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா கேஸ்ட் இதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கும்னு கூட சொல்லலாம்.